சரஸ்வதி ராமச்சந்திரன் வித்யாலயா மெட்ரிக் பள்ளியின் முப்பத்தி நான்காவது ஆண்டு விழா நிகழ்ச்சி சிறப்பாக கோவை குனியமுத்தூர் இடையர்பாளையம் பகுதியில் உள்ள சரஸ்வதி ராமச்சந்திரன் வித்யாலயா பள்ளியில் நடைபெற்றது இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக விஜய் டிவி புகழ் ராகவேந்திரன் கலந்து கொண்டார் பின்னர் மாணவ மாணவிகளிடம் பேசுகையில் நீங்கள் படிக்கும் போதும் நீங்கள் படிக்கும் இந்த பள்ளியானது மிகவும் அற்புதமான பள்ளி ஏனென்றால் இங்கு நன்கு பயிற்சி பெற்ற ஆசிரியர்கள் உங்களை ஊக்குவித்தும் சொந்த பிள்ளைகள் போன்றும் பாவி உங்களுக்கு கல்வி பயின்று கொடுக்கிறார்கள் அதேபோல் விளையாட்டிலும் உங்களை ஊக்குவித்தும் உங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டியாகவும் இருக்கிறார்கள் என்றும் நீங்கள் நன்றாக படித்து உங்கள் பள்ளிக்கு பெருமை சேர்த்து கொடுக்க வேண்டும் என்றும் பெற்றோர்கள் பள்ளி நிர்வாகத்துடன் இணைந்து மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார் இவரை அடுத்து மற்றொரு சிறப்பு விருந்தினராக டாக்டர் ஸ்ரீ ஆர்த்தி அவர்கள் கலந்து கொண்டு சிறு மேலும் மாணவ மாணவியர்களுக்கான விருதுகளும் வழங்கப்பட்டது படிப்பில் சிறந்து விளங்கிய மாணவ செல்வங்களுக்கு கலாத்திலகம் விருது வழங்கப்பட்டது இப்பள்ளியில் பிரம்மாண்டமான முறையில் அரங்கமே அதிரும் அளவிற்கு கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது பள்ளியின் தாளர் ஆர் சந்தனகோபால் திருமதி சுனிதா சந்தனகோபால் அரங்காவலர்கள் ஆர் சுதர்சன் ஆர் ரவிச்சந்திரன் திருமதி கீதா ரவீந்திரன் கிருஷ்ணா திருமதி நிரஞ்சனி விஜய கிருஷ்ணா மற்றும் பள்ளியின் முதல்வர் கருணாநிதி துணை முதல்வர் திருமதி யோகிதா மற்றும் ஆசிரியர்கள் மாணவ மாணவிகள்

எந்தவிதமான தலை கணத்தையும் தங்கள் தலையில் ஏற்றுக்கொள்ளல அவ்வளவு அற்புதமாக வாஞ்சையோடு வரவேற்று இந்த விழாவிற்கு என்னை அழைத்திருக்கிறார்கள் அதுவும் மூத்தவர் வரைக்கும் வந்து என்னை அழைத்து கொண்டு வந்து இந்த சிறப்பு சேர்ப்பது உள்ளபடியே வாழ்நாளில் கடைசி நிமிடம் வரைக்கும் நினைவில் வைத்திருக்கிற ஒரு அற்புதமான ஒரு பாங்கு அடுத்த பள்ளியினுடைய முதல்வர் தொலைபேசியளிடத்தில் பேசியதில் இருந்து இப்போது வரைக்கும் நல்ல பணிவோடும் பண்போடும் என்னிடத்தில் பேசுகிறார் மாணவர்கள் மீது அதிக அளவில் அக்கறையோடு இருக்கிறார் பாரதி சொன்னது போல ஆலயங்கள் பதினாறாயிரம் அமைத்தாலும் அன்ன சத்திரம் ஆயிரம் கட்டினாலும் ஒரு ஏழைக்கு எழுத்தறிவித்தலில் தான் உண்மையான புண்ணியம் இருக்கிறது என்பது போல முப்பத்தி நான்கு ஆண்டுகளாக இந்த சுற்றுவட்டார பகுதியில் இருக்கிற மாணவர்களினுடைய கல்வி பசியை போக்கிக் கொண்டிருக்கிற அற்புதமான சரஸ்வதி ராமச்சந்திரன் வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலை பள்ளியினுடைய முப்பத்தி நான்காவது ஆண்டு விழாவில் கலந்து கொள்வதில் வணக்கம் நான் டாக்டர் ஆர் சி மனநல டாக்டர் இந்த ஸ்கூல் ஆனுவல் டேக்கு என்னை இன்வைட் பண்ணதுக்கு முதல்ல இந்த ட்ரஸ்டி ஸ்கூல் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்க்கு என்னோட நன்றி அண்ட் இது தேர்ட்டி ஃபோர்த் ஆனிவர்சரி செலிப்ரேஷன்ல நானும் ஒரு பார்ட்டா இருக்கிறதுல எனக்கு ரொம்ப ஹாப்பி அண்ட் இவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் நிறைய விஷயங்கள் இவங்க பண்றதும் நம்மளுக்கு தெரிஞ்சது லைக் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மினிமல் ஸ்கூல் ஃபீஸ் நான் நிறைய பேருக்கு வந்து ஒரு ஃப்ரீ எஜுகேஷன்ஸ் கொடுக்கறதெல்லாம் இந்த காலத்தில் ரொம்ப பெரிய விஷயம் ஸோ ஒரு குழந்தையோட வாழ்க்கையில் ஸ்கூல் பருவம் வந்து ரொம்ப முக்கியமான பருவம் அந்த இதில் இவ்வளோ சோஷியல் சர்வீஸ் பண்ணி இந்த ஸ்டூடெண்ட்ஸை நெக்ஸ்ட் லெவலில் கொண்டு போகிறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம் நன்றி